இன்ஸ்டாகிராம் பக்கம் அப்படி எடுத்துக்கிட்டாலே எல்லாரும் வந்து அவங்க பிடிச்ச விஷயத்தை வந்து லைக் பண்ணுவாங்க, ஷேர் பண்ணுவாங்க, ஸ்டோரியாக வைப்பாங்க. அப்படி தான் வந்து நடிகை சமந்தாவும் அவங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை, அவங்களுக்கு பிடிச்ச ரீல்ஸு, அவங்களுக்கு பிடிச்ச வீடியோவை, அவங்களுக்கு பிடிச்ச போஸ்ட்டை வந்து லைக் பண்ணியிருக்காங்க. ஸோ குறிப்பிட்ட அந்த போஸ்ட்டை லைக் பண்ணும்போது எல்லாரும் வந்து samantha வந்து இந்த போஸ்ட்டை லைக் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரவுண்ட் பண்ணி எல்லாரும் இணையத்தில் ரெண்டாங்கிறாங்க. ஸோ அவங்க என்ன போஸ்ட் லைக் பண்ணாங்க, என்ன வீடியோ லைக் பண்ணாங்க, எதுக்காக லைக் பண்ணாங்க அப்படின்னு இந்த தொகுப்பில் பார்க்கலாம் வாங்க. நடிகை samantha அவங்களோட இன்ஸ்டாகிராமில் ஒரு போஸ்ட்டுக்கு லைக் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக தங்களுக்கு பிடிச்ச போஸ்ட் வீடியோக்கு எல்லாரும் லைக் போடுவது வழக்கமாக வச்சுருப்பாங்க. அப்படி தான் இவங்களும் லைக் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த லைக் ரொம்பவே இணையத்தில் வைரலாக மாறிடுச்சு. எந்த போஸ்ட்டுக்கு லைக் போட்டிருக்காங்க அப்படின்னா, மனைவியை விட்டு செல்லும் ஆண்கள் அப்படின்ற ஒரு வீடியோவுக்கு தான் இவங்க லைக் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியான அந்த வீடியோவால் நோய்வாய்ப்பட்ட தங்களோட மனைவியை ஆண்கள் விட்டு போகிறது எதுக்குன்னும், கணவன் மனைவியை விட்டு போகிறதுக்கு பின்னால் இருக்கும் உண்மை என்ன அப்படின்ற பல விஷயங்கள் அந்த வீடியோவில் பேசப்படுது. மேலும் அந்த வீடியோவில் அறுபத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கும் அதிகமான ஆண்கள் வந்து அவங்களோட மனைவியை, அதாவது நோய்வாய்ப்பட்ட மனைவியை விட்டு பிரிஞ்சு போகிறாங்க. ஆனால் பெண்கள் பெரும்பாலும் தங்கள் நோய்வாய்ப்பட்ட கணவனை நல்லா கவனிச்சுக்கிறாங்க அப்படின்னு புள்ளிவிவரம் குறிப்பிட்டிருக்கு. இதுக்கு தான் அவங்க லைக் போட்டிருக்காங்க. இதுல என்ன இருக்கு அப்படின்னா இருக்கு. தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக ஜொலித்த samantha மயோசிட்டிஸ் அப்படின்ற நோய் தாக்கம் காரணமாக சினிமாவில் நடிக்கிறதுக்கு கொஞ்சம் கேப் விட்டுருந்தாங்க. மயோசிட்டிஸ் அப்படின்ற நோய் வந்து தசைகளில் வீக்கம் ஏற்பதனால ஏற்படும் ஒரு வகை நோய். மயோசிட்டிஸ் ஒருத்தங்களுக்கு இருக்குன்னா நாளாக நாளாக அவங்களோட தசை வீக்கம் அதிகரித்து அவங்கள ரொம்பவே டயர்டாக வச்சிருக்கும். நம்மளோட கை கால் தசையெல்லாம் ரொம்பவே பலவீனம் அடையும். இதுதான் அவங்களுக்கு இருந்தான பிரச்சனை. பிரச்சனை காரணமாக தான் சமந்தாவுக்கும் நாகசைத்தன்யாவுக்கும் டைவர்ஸ் ஏற்பட்டுச்சுன்னு பேசிக்கிறாங்க. இவங்க லைக் பண்ணுறதுல பார்த்தாலே இந்த பிரச்சனை தான் போல அப்படின்னு பலரும் அவங்களோட கமெண்ட் செஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இவங்க லைக் பண்ண இந்த வீடியோ தான் வைரலாக வந்து பேசப்பட்டு வந்துச்சு. அவங்களோட பிரிவுக்கு என்னதான் காரணம் இருந்தாலும் உண்மையான ரீசன் அவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்றது பலரோட கருத்தாக இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, தெலுங்குல அல்லு அர்ஜுன் ஜோடியா புதிய படத்துல samantha நடிக்க போவதாக பேசப்பட்டு வருது. நடிப்புக்கு பாஸ் பண்ண samantha மீண்டும் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது அவங்க ரசிகர்களுக்கு ஒரு புது ட்ரீட்டாக இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது.